தாத்தாவின் சமாதி மீது ராஜராஜ சோழன் கட்டிய கோவில்.
இந்த சோழர் படைகளுக்கும் இந்த ராஷ்டிரகூட படைக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்த அரிஞ்சய சோழன் கொல்லப்படுறான். ராஜராஜன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தாத்தாவான இந்த அரிஞ்சய சோழர் இறந்து போன அவரை எரியூட்டப்பட்ட அந்த இடத்துல கோயிலாக மாற்றுறான். அது பள்ளிப்படை கோயிலாக அதை மாற்றுறான்.
அரிஞ்சய சோழன் பள்ளிப்படை ஆலயம் பேசும் ஆச்சரியங்கள்.
Mann Pesum Sarithiram.
Ranipet மாவட்டத்தில் காட்பாடிக்கு அருகே அமைந்திருக்கிறது மேல்பாடி என்கிற ஊர். இந்த ஊரில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டு ஆலயங்கள் காண கிடைக்கின்றன. அவற்றில் ஒன்று சோமநாதீஸ்வரர் ஆலயம். இது பொது ஆண்டு 907 முதல் 950 வரை ஆட்சி புரிந்த முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டு பிற்பாடு ராஜராஜ சோழனால் விரிவாக்கம் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் ராஜராஜனின் 14வது ஆட்சியாண்டு கல்வெட்டுதான் இங்கு பழமையானதாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இது ராஜராஜனின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவில் என்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதேபோல சோழீஸ்வரர் ஆலயம் என்று பொதுமக்களால் குறிப்பிடப்படும் திரு அரிஞ்சய சோழீஸ்வரர் ஆலயமும் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கிருக்கும் பொன்னை ஆற்றங்கரையில் இந்த இரண்டு ஆலயங்களும் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. சோழ நாட்டின் எல்லை பகுதியாக இந்த பகுதி இருந்ததால் இங்கு பல போர்கள் நடந்தன என்கிற தகவலையும் ஆய்வாளர்கள் முன்வைக்கிறார்கள்.
வேலூர் காட்பாடியிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது தான் மேல்பாடி அப்படின்ற ஒரு அழகிய கிராமம். இங்கே தான் சோழர் காலத்து வரலாற்று திடயங்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம நின்றுட்டு இருக்க இடம் சோழீஸ்வரர் கோவில். அதாவது சோழ மன்னர் ஒருவருடைய சமாதி தான் இந்த கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சோழீஸ்வரர் கோயிலுக்குள்ள நிறைய கல்வெட்டுகள், சிற்பங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. அதை நமக்கு விவரிக்கிறதுக்காக விழுப்புரத்தை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் திரு ரமேஷ் அவர்கள் நம்மளோட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இந்த மேல்பாடி கிராமத்தில் இருக்கிற வரலாற்று தடயங்கள் பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலத்தினுடைய எல்லை பகுதியில் இருக்கிற ஊர். இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 கிலோமீட்டரில் கர்நாடகா பகுதிகள், ஆந்திரா பகுதியெலாம் இருக்கும். ஆக இந்த சோழருடைய சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு எல்லை பகுதியாக இருக்கிற ஊர். இந்த ஊரில் பல போர்கள் வந்து நடந்திருக்கு.
குறிப்பாக இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கோயில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சோமநாதேஸ்வரர் கோயில், இன்னொன்று சோழீஸ்வரர் கோயில். இந்த சோமநாதேஸ்வரர் கோயிலையும் இந்த சோழீஸ்வரர் கோயிலையும் ராஜராஜன் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சோமநாதேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா சோழேந்திர செம்மை ஈஸ்வரம் என்று கல்வெட்டில் குறிக்கப்படுது. இப்போ வந்து சோமநாத ஈஸ்வரன் பேர். அதே மாதிரி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திரு அருஞ்சிகை ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் என்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை சோழீஸ்வரம் என்று மக்களால் சொல்லப்படுது. இப்படியான ஒரு ஊர் இது பார்த்தீங்கன்னா ஆற்றின் உரிய கரையில் வந்து இருக்குது. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா பொன்னை ஆறு என்றும் நிவா ஆறு என்றும் இப்போது சொல்லப்படுது. ஆனால் கல்வெட்டில் நுகா ஆறு என்று சொல்லப்படுது. இப்படியான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர் தான் ஊர். இப்போ இந்த ஊர் எல்லை இருப்பதால் பல போர்கள் நடந்திருக்கு இங்கே. அப்படி போர் நடந்த ஊர். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 23 கல்வெட்டு இருக்குது. 19 கல்வெட்டுகள் வந்து சோமநாதேஸ்வரர் கோயிலையும் 4 கல்வெட்டுகள் இந்த சோழீஸ்வரர் கோயிலையும் காணப்படுது. இது பற்றிய மேலும் தகவலை நம்ம கோயிலில் போய் பார்க்கலாம்.
முதலாம் பராந்தகனுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்த அரிஞ்சய சோழன் இங்கிருக்கும் ஆற்றை ஒட்டிய பகுதியில் ராஷ்டிரகூட படையோடு போர் புரிந்தபோது கொல்லப்பட்டான். இதனால் ஆற்றூர் துஞ்சிய தேவர் என்று அழைக்கப்பட்ட அரிஞ்சய சோழனுக்கு அவனது பேரன் ராஜராஜன் எழுப்பிய கோவில்தான் இந்த திரு அரிஞ்சய சோழீஸ்வரர் ஆலயம். அதாவது இது ஒரு பள்ளிப்படை கோவில்.
சார், சோழ அரசருடைய சமாதி தான் இது இந்த கோயில் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த சோழ அரசரோட பேர் என்ன சார்? அவர் யார் சார்?
அரிஞ்சய சோழன், அது ராஜராஜ சோழனுடைய தாத்தா. இந்த மேல்படி ஆற்றுடைய அந்த கரையில் ஆற்றூர்னு ஊர் இருந்திருக்கு பக்கத்திலேயே. அந்த ஊரில் இந்த சோழர் படைகளுக்கும் இந்த ராஷ்டிரகூட படைக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்த அரிஞ்சய சோழன் கொல்லப்படுறான். அதன் பிறகுதான் அவன் ஆற்றூர் துஞ்சின தேவர் அப்படின்னு சொல்கிறான். ஆற்றூர்னா ஆறுக்கு ஆறை அடுத்துள்ள ஊர் ஆற்றூர். அப்போ ஆற்றூர் துஞ்சின தேவர். அந்த ஆற்றூர் துஞ்சின இறந்து போகிறாரு. இறந்து போன பிறகு அந்த சோழ அரசனை வந்து இங்கே அந்த உடலானது எரியூட்டப்பட்டு இங்கே வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அந்த கலசத்தில் வச்சு அதை அடக்கம் பண்ணுறாங்க. ராஜராஜன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தாத்தாவான இந்த அரிஞ்சய சோழர் இறந்து போன அவரை எரியூட்டப்பட்ட அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு லிங்கம் ஒன்று வைத்திருந்துருக்காங்க, ஆய்வில் தெரியுது. அதே மாதிரி அதை கோயிலாக மாற்றுறான். அது பள்ளிப்படை கோயிலாக அதை மாற்றுறான்.
போரில் உயிர் துறந்த அரசனின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அல்லது எரியூட்டப்பட்டு சாம்பல் வைக்கப்பட்ட இடத்தில் கட்டப்படும் ஆலயங்களை பள்ளிப்படை ஆலயங்கள் என்று அழைப்பார்கள். இதுபோல பல்வேறு பள்ளிப்படை ஆலயங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன என்பதாக வரலாற்று ஆய்வாளர் முனைவர் ரமேஷ் அவர்கள் விளக்கினார்.
தமிழ்நாட்டில் இது மாதிரி அரசர்கள் இறந்த பின்னால் அவங்கள வந்து புதைத்தோ அல்லது எரித்தோ அவங்க அடக்கம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த அதுக்கு மேலே கட்டுறதான் வந்து பள்ளிப்படை கோயில். இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முத முதலாக கம்பவர்மன், அதாவது பல்லவ மன்னன் கம்பவர்மனுடைய ஆட்சி காலத்தில் கங்க மன்னன் இரண்டாம் பிரதிபதிக்கு மகன் ஒருத்தவன் என்ன பண்ணுறான், ஒரு பள்ளிப்படை கோயிலை இந்த பகுதியிலே சோழவரம் என்ற ஊர் இருக்குது, அங்கே வந்து ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க, பள்ளிப்படை கோயில். இது கல்வெட்டு மூலமாக தெரியுது. ஆனால் அந்த கோயிலெல்லாம் வந்து நம்ம அழிஞ்சு போயிடுச்சு. பல்லவர் காலத்திலேயே அந்த பள்ளிப்படை கோயில் கட்டுற வழக்கம் இருக்குது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா முதல்ல சோழ மன்னன் வந்து ஆதித்த சோழனுக்கு அவருடைய மகன் பராந்தக சோழன் வந்து காளகஸ்திக்கு அருகில் உள்ள தொண்டைமான் ஆற்றூர் அந்த ஊரில் வந்து பள்ளிப்படை கோயில் இருக்குது. இப்போ வந்து ஆந்திராவில் இது இருக்குது, காளகஸ்தி மிக அருகாமல் இருக்கும். அப்போ அதுதான் வந்து ரெண்டாவது சோழ மன்னன், அதாவது விஜயானுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த இந்த ஆதித்த சோழனுடைய பள்ளிப்படை கோயிலை அவருடைய மகன் பராந்தக சோழன் கட்டியிருக்கான். பஞ்சவன் மாதேவி, ராஜராஜ சோழனுடைய மனைவி பஞ்சவன் மாதேவிக்காக கும்பகோணத்து அருகில் உள்ள பட்டீஸ்வரம் மன்றத்திலையும் ஒரு பள்ளிப்படை கோயிலை நம்ம பார்க்க முடியும். ஆக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேல்பாடி, இதுக்கப்புறம் பஞ்சவன் மாதேவி, இந்த பள்ளிப்படை கோயில் தான் ரொம்ப தெளிவாக வந்து கல்வெட்டு மூலமாக தெரியப்படுது.
இந்த கோவிலில் மொத்தம் 4 கல்வெட்டுகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றில் 3 கல்வெட்டுகள் ராஜராஜன் காலத்திலும் ஒரு கல்வெட்டு ராஜேந்திர சோழன் காலத்திலும் வெட்டப்பட்டதாக அறிய கிடைக்கின்றன. கருவறையின் தென் பகுதியில் ராஜராஜ சோழனின் 29வது ஆட்சியாண்டு கல்வெட்டு காண கிடைக்கிறது. இந்த கல்வெட்டுதான் அரிஞ்சய சோழனுக்கு பள்ளிப்படையாக ராஜராஜ சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டது என்கிற தகவலை தருகிறது.
முப்பட்டை கும்பத்தில் உள்ள கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய 29வது ஆட்சி ஆண்டில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. பள்ளிப்படையாக உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எங்கள் நகரத்திலே எடுப்பித்தருளின திரு அரிஞ்சிகை ஈஸ்வரம் உடைய மகாதேவருக்கு அப்படின்னு கல்வெட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த மிக தெளிவாக தெரிவிக்குது அந்த பள்ளிப்படை கோயிலை பற்றி. ஆக பள்ளிப்படையாக எங்கள் ஊரில் நகரத்தார் சொல்கிறாங்க, எங்கள் ஊரில் வந்து எடுப்பித்தருளின ஆற்றூர் துஞ்சின தேவருக்கு, அது ஆற்றூர்லேயே இறந்து போன அந்த சோழ அரசன் இந்த கோயிலுக்கு திரு அரிஞ்சிகை, இந்த சோழ மன்னன் பேர் பார்த்தீங்கன்னா அரிஞ்சிகை சோழன் ஈஸ்வரன். அப்போ அரிஞ்சிகை சோழ ஈஸ்வரன்றதை சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற நகரத்தாரெலாம் கிட்டத்தட்ட 5136 வேலி நிலம் தராங்க. ஸ்ரீ கோவி ராஜராஜ கேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 29வது ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து பெரும் பானப்பாடி து நாட்டு மேற்பாடியாகிய ராஜாசிரய புறத்து நகரத்தோம் ஆற்றூர் துஞ்சின தேவர்க்கு பள்ளிப்படையாக உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எங்கள் நகரத்திலே எடுப்பித்த தருளின திரு அரிஞ்சிகை ஈஸ்வரத்து மகாதேவர்க்கு என்று தொடங்கி போயிடும்.
தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்டு 4 ஆண்டுகள் கழித்து, அதாவது பொது ஆண்டு 1014 இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டில் மேல்பாடி என்கிற இந்த ஊரின் பெயர் அப்போதே வழங்கப்பட்டிருப்பது பற்றிய குறிப்பும் அறிய கிடைக்கின்றன.
நமக்கு பின்னாடி இருக்கிற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய 29வது ஆட்சியான பொது ஆண்டு 1014 பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. இந்த எழுத்துக்கள் பார்த்து ரொம்பவே அழகாக வந்து வெட்டியிருப்பாங்க. ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது தஞ்சை பெரிய கோயில் கட்டிய பிறகு ஒரு 4 ஆண்டு கழித்து தான் இந்த தன்னுடைய தாத்தாவான அரிஞ்சய சோழருக்காக ராஜராஜ சோழன் பள்ளிப்படை கோயிலை வந்து அமைச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. எனவே ராஜராஜன் தான் இந்த மெய்கீர்த்தி எழுதும் வழக்கத்தை தொடங்கி வைத்தான். அந்த வகையில் தான் அந்த மெய்கீர்த்தி ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுஸ்தி திருமகள் போல பெருநிலை செல்லியும் தனக்கு உரிமை பூண்டமை மனங்கொள்ள காந்தலூர்ச்சாலை களமுறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் முழம்பப்பாடியும் தடிகைப்பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எந்திசை புகழ்தர ஈழமண்டலமும் ரட்டப்பாடி ஏழிலக்கமும் தண்டார் கொண்டு திண்டில வேண்டி தண்டார் தொழுது விளங்கும் யாண்டே செடியர் தேசக்குள் தொடர்ந்து போகுது கல்வெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில் பெரும்பானப்பாடி நாட்டில் தொய் நாட்டில் மேற்பாடியாகிய ராஜாசிரியபுரத்து இங்கே எடுப்பித்தல், அதாவது குறிப்பாக அந்த ராஜாசிரியபுரத்தில் ஆற்றூர் துஞ்சின தேவருக்கு உடையார் ராஜராஜ தேவர் எடுப்பித்தருளின திரு அரிஞ்சிகை ஈஸ்வரம் அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இதுக்கு வெண்குன்ற கோட்டத்து மருத நாட்டு அருவாக்கிடான் முத்தி கண்டன் அவன் தான் வந்து 96 ஆடுகளை வந்து தானமாக கொடுத்துருக்கான். அந்த ஆட்டிலிருந்து தான் இங்கே விளக்கு வச்சிருக்கான், திருவந்த விளக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கான். அதை பற்றி ஒரு கல்வெட்டு. ஏன் அந்த கல்வெட்டு நம்ம வந்து ரொம்ப இதை அழுத்தமாக சொல்கிறது காரணம்னா, எழுத்துக்கள் வந்து ரொம்பவே அழகாக இருக்குன்னு தான் காரணம். இங்கே ஸ்ரீ கோ ராஜராஜ ராஜகேசரி வர்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஆண்டு 29வது ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து பெரும்பானப்பாடி து நாட்டு மேற்பாடியான ராஜாஸ்ரீயபுரத்து ஆற்றூர் துஞ்சின தேவருக்கு பள்ளிப்படையாக உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எடுப்பித்தருளின திரு வரிஞ்சிகை ஈஸ்வரத்து மகாதேவருக்கு அப்படின்னு வருது. அப்புறம் வெண்குண்டு கோட்டத்து மருதாட் வெள்ளான் அரும்பாக்கிழான் முத்தி கண்டன் வந்து திருவந்தாவளக்கு வைக்கிறதுக்காக ஆடு கொடுத்ததை பற்றி சொல்லுது கல்வெட்டு.